அதே மாதிரி இந்த துளாராசி துலா லக்கணத்தில் பிறந்தவங்க மனைவி வந்து ஆசையாக பேசக்கூடியவங்க, மனைவி கிட்ட இனிமையாக பேசுவாங்க. அதாவது செல்ல பேர் வச்சு கூப்பிட்றவங்களாம் இவங்க தாங்கிறேன். அதாவது வந்து துளாராசிக்காரவங்க மனைவியை செல்ல பேர் வச்சு கூப்பிட்றவங்களாம் இவங்க தாங்கிறேன். என்ன அம்மு என்ன இப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு மனைவிக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூப்பிட்றவங்க துளாராசிக்காரவங்க. இந்த துளாராசிக்கு ஏழுல செவ்வாய், நிறைய மருத்துவத்துறையில இருப்பாங்க. இவங்களுடைய மனைவி சம்மந்தப்பட்டவங்க மருத்துவ சம்பந்தமான வேலை, மருத்துவ சம்பந்தமான படிப்பு, இல்லாட்டி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, கணவர் இல்லை இன்ஜினியரிங் வேலையில, இல்லை மருத்துவ டாக்டராவோ, அப்படி இல்லைன்னா ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. நல்ல செல்வாக்கு செல்வந்தரோட இருப்பாங்க. துளாராசிக்காரவங்க கொஞ்சம் கோவப்பட மாட்டாங்க, கடுமையான வார்த்தைகளாக எச்சரிப்பாங்கங்கிற. அடுத்ததாக விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இப்படி உள்ளவங்க வந்து விருச்சிக லக்கணக்காரவங்க மனைவி கிட்ட கணவன்கிட்ட போராடிட்டு தான் கிடக்கணும், வேற வழியே இல்லை. விருச்சிக லக்கணத்தையோ விருச்சிக ராசியோ யாராவது பிறந்தாங்கன்னா கணவன் மனைவி வைத்திய செலவு, மருத்துவ செலவு, இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி செல்வம் செல்வாக்கோட தான் வருவாங்க. ஆனால் வந்து இது எல்லாம் மருத்துவத்துக்கு செலவாயிடும். மருத்துவத்துக்குனே செலவு பண்ண பிறந்தவங்க யாருன்னா விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிங்கிறான். கோயில், பூஜை, புனஸ்காரம், ஆன்மீகம் இதில் எல்லாத்துலேயும் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் வந்துடும். இல்லாட்டி சில பேர் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, தனிமையிலே வாடுறவங்களும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் தாங்கிறான். சார் எனக்கு திருமணமே இல்லை, நாற்பத்தஞ்சு வயசாவது ஐம்பது வயசாகுதுன்னா இந்த விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியா இருக்குங்கிறான். விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், இந்த மாதிரிலாம் வருவாங்கங்கிறான்.